கோவையின் குலதெய்வம்னா thandu mariamman தான். மைசூரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த திப்பு சுல்தான் பிரிட்டிஷ் படையை எதிர்ப்பதற்காக தனது படை வீரர்களோட coimbatore கோட்டைக்குள்ள ஒரு கூடாரம் அமைத்து தங்கியிருந்தாரு. அதுல ஒரு படை வீரர் தீவிரமான அம்பாள் பக்தர். ஒரு நாள் அவரோட கனவுல தோன்றிய அம்பாள் தான் வேப்ப மரத்துக்கு இடையில இருப்பதாகவும் தன்னை அந்த இடத்திலே வழிபடும்படி சொல்லிட்டு மறைறா. அடுத்த நாள் அந்த படை வீரரும் தனது நண்பர்களோட போய் அந்த இடத்துல தேடி பார்க்கறாரு. அப்ப வேப்ப மரத்துக்கிடையில அம்பாள் வெளிப்படுறா. அந்த இடத்திலே அம்பாளுக்கு ஒரு சிறிய மேடை அமைத்து வழிபட்டுட்டு வந்தாரு. இன்னைக்கு அந்த கோவில் மிகப்பெரிய கோவிலாக உயர்ந்து நிக்குது. அதுதான் thandu mariamman kovil. தண்டுனா படை வீரர்கள் தங்கியிருக்கும் கூடாரம் அப்படிங்கிறது மீனிங். அந்த காலத்துல காலரா, பிளேக் அம்மை போன்ற கொடிய நோய்கள் மக்களை வாட்டி வதைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மக்கள் தண்டு மாரியம்மனை நம்பி வந்தாங்க. தம்மை நாடி வர பக்தர்களோட நோயகல அன்னை வேப்பிலையிலும் தீர்த்தத்திலும் கலந்து அருள் செய்தாள். அது எல்லாம் மக்களோட மேனியில பட்டதுமே நோயோட வேகம் குறைந்தது. மக்கள் நோய் இல்லாம சிறப்புடன் வாழ ஆரம்பிச்சாங்க. அன்னை நாடி வர பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டியதை எல்லாத்தையும் கொடுத்து கருணை கடலாய் அன்னை தண்டுமாரி அருள் பாலித்து வருகின்றாள். அது மட்டும் இல்லாம தீராத நோய்களையும் தீர்ப்பதில் வல்லவள் தான் thandu mariamman.